அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு விதியாடும் விளையாட்டை யாராலும் தடுக்கவும் முடியாது, தப்பிக்கவும் முடியாது என்ற வகையில் 7/11/2025 தேதி முதல் அடுத்த 14 நாட்கள் பிரபல ஜோதிடர்களின் கணிப்பு இதுதான் என்ற வகையில் துலாம் ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் குரு அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். நவம்பர் 11ஆம் தேதிக்கு பிறகு அதிசாரமாக வக்ரம் பெறுகிறார். அதேபோல் சிம்மத்தில் கேதுவும் துலாம் ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய முக்கூட்டு கிரகங்கள் ஒரே ராசியில் இணைந்து சஞ்சரிக்கின்றன. கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கின்றன. விருச்சகத்தில் செவ்வாய் ஆட்சி பலத்தோடு சஞ்சரிக்கிறார். இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக துலாம் ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான் முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசியை சேர்ந்த சித்திரை 3ஆம் பாதம், சுவாதி விசாகம் 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்குள் ராசிநாதன் சுக்கிரன் வருவதும் ஆட்சி பலம் பெறுவதும் சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தி ஒன்று விரைவில் வந்து சேரக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். தொழில் ஸ்தானத்தில் உள்ள குரு உங்களுடைய ஸ்தான பலத்தை பார்வையிடுவதால் தொழில் வளர்ச்சி சிறப்பானதாக இருக்குங்க. தொழிலில் எதிர்பார்த்த மாற்றங்கள் உண்டு. செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று குடும்பஸ்தானத்தில் இருப்பதால் ரியல் எஸ்டேட் தொழில் முன்னேற்றமாக இருக்கும். வீடு கட்டு, காலி மனை வாங்குதல் முதலிய விஷயங்கள் சாதகமாக இருக்குங்க. சிலர் புதிய வீடு கட்டி குடிபோகும் யோகம் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. வாக்குஸ்தானத்தில் ஆட்சி பெற்ற கிரகமான செவ்வாய் வலுவாக இருப்பதால் பேச்சில் மிகுந்த கவனம் தேவைங்க. சகோதர உறவுகளோடு கருத்து வேற்றுமை உண்டாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. சனி வக்ரகதியில் இருப்பதால் காரிய தடைகள் ஏற்படலாம் என்பதால் கவனமாக செயல்படுங்க. இந்த இடம் வாங்குவது, நிலம் வாங்குவது சம்பந்தமான விஷயங்கள்ல ஆவணங்களை ஒரு முறைக்கு இருமுறை சரிபார்த்து அதற்கு பிறகு கையெழுத்திடுவது அவசியங்க. சில நேரங்கள்ல திடீர் பண நெருக்கடி ஏற்படலாம். வாக்குவாதத்தால் கசப்புகள் ஏற்படலாங்க. தேவையில்லாத வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது இத்தருணங்கள்ல மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருக்காங்க. பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் வக்ரசனியும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. ஜீவனஸ்தானத்தில் உச்ச குரு அமர்ந்திருக்கிறார். உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் உங்களுக்கு உடனுக்குடன் நிவாரணமும் கிடைக்க இருக்கு. வரவுக்கு மீறிய செலவுகள் கவலை அளிக்குங்க. ஆனா இந்த செலவுகளை நீங்கள் சுப செலவுகளாக மாற்றி அமைப்பது மிக மிக நல்லது. கூடுமான வரைக்கும் இத்தருணங்கள்ல புதிய கடன்களை ஏற்க வேண்டிய அவசியம் உண்டாகும். கூடுமான வரைக்கும் அவற்றை தவிர்ப்பது நல்லதுங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வக்ரசனியுடன் ராகு சேர்ந்திருப்பதால் குடும்பத்தில் ஒற்றுமை குறைவும் பரஸ்பர வாக்குவாதமும் வரவுக்கு அதிகமான செலவுகளும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. தேவையற்ற வாக்குவாதங்களை குடும்பத்தாருடன் ஏற்படக்கூடிய இந்த தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது குடும்ப நலனுக்கு மிக மிக நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம குடும்பத்தில் ஒற்றுமை பாதிக்கும். கூடுமானவரை இந்த நாட்கள்ல வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது நன்மை செய்யும். திருமண முயற்சிகள்ல வரன் அமைவது சற்று கடினம் தாங்க. மேலும் வரனை பற்றி தீர விசாரிக்காமல் வரனை நிர்ணயிப்பதை தவிர்ப்பது அவசியம். கூடுமான வரையில் திட்டமிட்டு செலவு செய்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுதுங்க. அதே போல துலாம் ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு பிரபல ஜோதிடர்களின் கணிப்பு என்ன என்று பார்க்கும்போது 10ல் குரு பதவியை கெடுக்கும் என்றொரு பழமொழியுண்டு. அலுவலக பணிகள் கவனமாக இருப்பது அவசியம். மேலதிகாரிகள் நியாயமாக நடந்து கொள்ளாவிட்டாலும் கூட அதனை வெளியே காட்டாமல் உங்களுடைய பணிகள்ல கவனமாக இருப்பது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நன்மை செய்யுங்க. புதிதாக வேலைக்கு முயற்சிக்கும் துலாம் ராசியினருக்கு வேலை நிச்சயம் கிடைக்குங்க. இருந்தாலும் அந்த வேலையில் பூரண திருப்தி இராது. இருந்தாலும் ஒப்புக்கொள்வது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நல்லதுங்க. இடமாற்றம் அல்லது நிறுவன மாற்றம், துறை மாற்ற சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. இத்தருணங்கள்ல எந்த ஒரு செயலை நீங்கள் மேற்கொள்வதாக இருந்தால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் புதிய முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அதே போல் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் சந்தையில் நியாயமற்ற போட்டிகள் சற்று கடினமாகவே இருக்குங்க. கடின உழைப்பின் அவற்றை முறியடித்து லாபம் காண இருக்கீங்க. புதிய முதலீடுகள்ல தருணங்கள்ல முயற்சிக்க வேண்டாம். நிதி நிறுவனங்களினால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு மன நிம்மதியை பாதிக்க கூடுங்க. பண விஷயங்களை சற்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பிறருக்கு உதவுவதற்காக பணம் கொடுத்து ஏமாந்து போவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. அத்தகைய தருணங்கள்ல நாம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பதை முன்கூட்டியே எடுத்து காட்டக்கூடிய ஒரு காலமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது. அதனால் தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல அகலக்கால் வைக்க வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களை அறிவுறுத்துதுங்க. அதே போல் கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகள் சற்று குறையக்கூடும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. ஆதலால் கைப்பணத்தை சிக்கனமாக செலவு செய்வது அவசியங்க. பிறர் உதவி எதுவும் கிடைக்காது என்பதையும் கிரக நிலைகள் எடுத்து காட்டுது. எதிர்பார்த்தால் ஏமாற்றமே மிஞ்சும். ஜாக்கிரதையாக இருப்பது அவசியம். எதிர்பார்த்திருந்த நல்ல வாய்ப்புகள் கடைசி நிமிடத்தில் கை நழுவி போகுங்க. கிடைக்கும் வாய்ப்புகள்ல வருமானம் சொற்பமாக இருக்குங்க. ஆதலால் கைப்பணத்தை எண்ணி எண்ணி செலவழிப்பது இத்தருணங்கள்ல பிறரிடம் உதவிக்கு செல்லாமல் இருக்க உதவிகரமாக இருக்கும் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. அதே போல் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள கிரகங்கள் அனைத்தும் அவ்வளவு சாதகமாக இல்லைங்க. கட்சி தலைவர்களுடன் பழகுவதில் ஜாக்கிரதையாக இருங்க. மாற்று கட்சி தலைவர்களுடன் அடிக்கடி பேசுவதை தவிர்ப்பது நல்லது. உங்களுக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்த்திருந்த கட்சியில் முக்கிய பொறுப்போ அல்லது பதவியோ தாமதமாகுங்க. ஆனால் அதுவரை நீங்கள் பொறுமையாக இருக்கும் பட்சத்தில் கூடிய விரைவில் பதவியோ அல்லது உங்களுக்கு பொறுப்போ கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதற்கு உங்களுக்கு பொறுமை, நிதானம் மிக மிக அவசியம். அதே போல துலாம் ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்தவரை கல்வித்துறையை ஆதிபத்தியம் கொண்டுள்ள புதன் சுபபலம் பெற்றிருக்கவில்லைங்க. படிக்க உட்கார்ந்தால் சோர்வும் உறக்கமும் மேலிடும். கூடுமான வரையில் நண்பர்களை சந்திப்பதை குறைத்துக் கொள்வது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நன்மை செய்யுங்க. அதே போல அவர்களுடன் வெளியில் செல்வது, தேவையில்லாத விஷயங்களில் தலையிடுவது ஆகியவற்றை தவிர்ப்பது நல்லது. இல்லை என்று தேவையில்லாத பிரச்சனைகள்ல நீங்கள் சிக்கிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதனால் அதிக கவனம் மிக மிக அவசியம். விவசாயத்துறையினரை பொறுத்தவரை விவசாயத்துறை ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் சுபபலம் குறைவாக சஞ்சரிப்பதால் வயல் பணிகளை சற்று கடினமாகவே இருக்குங்க. கூடுமான வரை வயல் பணிகளை மேற்கொள்வதை தவிர்ப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் எச்சரிக்கை செய்து காரணம், இந்த தருணங்கள்ல வெயில் அதிகமாக இருப்பதால வெயில் நேரங்களில் வயலுக்கு செல்வதை தவிர்த்துக்கோங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா கவலை அளிக்கும். ஆனால் இந்த 7ஆம் தேதிக்கு பிறகு அந்த கடன்களை அனைத்தும் அடை லாபம் அதிகரிக்க இருக்குதுங்க. இதனால் குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. புதிய கடன்கள் ஏற்காமல் இருப்பது நல்லதுங்க. அதே போல துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு 7ஆம் தேதிக்கு பிறகு அடுத்த 14 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கூடுமானவரை கடின உழைப்பையும் எதிர்காலத்தை பற்றிய கற்பனையான கவலைகளையும் குறைத்துக் கொள்வது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்ள வழிவகுக்குங்க. அது மட்டும் இல்லாம வேலை பார்க்கும் மனிதருக்கு அலுவலகத்தில் தங்களுடைய பணிகள்ல கவனமாக இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் எச்சரிக்கை செய்து நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சிறு தவறும் பெரும் பிரச்சனை கொண்டு விடக்கூடுங்க. திருமணத்திற்காக காத்துள்ள கன்னியருக்கு வரன் அமைவதில் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமை இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. எந்த காரியமானாலும் சிந்தித்து அதன் பிறகு செயல்படுவது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமைகள்ல பசுவிற்கு அல்லது ஒரு ஏழைக்கோ உணவளிப்பது மகத்தான பரிகார பலனை தரவல்லது. இதனால் ஏற்பட்டு வரும் தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.